Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய கிரகங்கள் பெயர்ச்சி உண்டு. அதுவும் குறிப்பாக குரு பகவான் மிதுன மனையிலிருந்து அதிசாரமாக கடகமனைக்கு உச்ச பலம் அடைய போகிறார். எப்போன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல புதன் பகவான் மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல இருபத்தி நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறார். சுக்கிர பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கன்னி மனையில் வந்து அமரப்போகிறார். அதே போல சூரிய பகவான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துலாமனைக்கு பயிற்சியாகி அங்கே நீச்சமடைகிறார். அதே போல இந்த மாத இறுதியில், அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் விருச்சிக மனைக்கு பயிற்சியாகிறது. சனி பகவான் மீனமனையில் வக்ரத்துடனும், கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுமனை வீட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். உங்க ராசியிலே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது உங்க தலை மேல ஒரு பாம்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ பாம்பு அப்படின்னாலே ஒரு அலைச்சல், திருச்சல், டென்ஷன் இருக்கும். மனதில் ஏதாவது ஒரு குழப்பம், அதாவது ஜென்ம ராகு அல்லவா, எதையோ நினைத்து கொண்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு குழப்பத்தன்மையை உருவாக்கும். பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்க தலை மேல ஒரு பாம்பு இருக்குங்கிறத மட்டும் நினைச்சாலே போதும். மற்றவர்களின் குறுக்கீடுகள் உங்க குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது கும்பத்துக்கு சிறப்பு. அதுவும் குறிப்பாக இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் ஆறாம் இடத்துல வந்து அமர்கிறார். அதிச்சாரமாக பேச்சு. அந்த தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் உச்ச பலத்தோடு வலிமையாக அமர்ந்து கொண்டு தன்னுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த காலகட்டம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் அல்லது குடும்பத்து உறவுக்குள்ளேயே சில மனக்கசப்புக்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் பதினெட்டிலிருந்து அதற்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப் போகிறது. தனாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார்.
தனத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அப்ப பொருளாதார மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த அக்டோபர் மாதம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், ஸோ இந்த மூன்றும் சிறப்பு பெறப்போகிறது. உங்க பேச்சை மதிக்காதவர்கள் கூட இப்போ உங்க பேச்சை மதிக்கக்கூடிய தன்மை, உங்க பேச்சை நாலு பேர் கேட்கக்கூடிய தன்மை, இவர் சொன்ன சரியாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அப்ப என்ன ஆகும்? குடும்பத்தில் நல்ல உறவுகள் பேணி காக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமையப்பெறும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதாவது ஒரு மனிதனுக்கு தைரியம், தன்னம்பிக்கை தேவை. அந்த தைரிய வீரியத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீட்டான மூன்றாம் இடத்தையே பார்க்கிறார் சமசப்தம பார்வையாக. அப்போ மூன்றாம் இடத்தின் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சிறப்பு பெறும். செவ்வாயினாலே சகோதர சகோதரிகள், ஸோ சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு இணக்கம், உங்களுக்கும் அவருக்கும் இருந்து வந்த சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் அல்லது பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதெல்லாமே தீர்க்கக்கூடிய வகையில் இந்த மாதம் அமையப்பெறுகிறது. உங்களால் அவர்களுக்கும் அவர்களால் உங்களுக்கும் சில பல நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது பிரயாணம், பிரயாணத்தின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் யாராவது ஒரு ஒப்பந்தம் போடணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல தன்மையை தான் கொடுக்க போகிறது. அதாவது விற்பனை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். விற்பனை என்று இருக்கக்கூடிய வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு ப அதாவது என்னன்னா டக்கு டக்குன்னு நடக்கும். பேச்சு அழகாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். என்ன கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். ஆனால் அது நல்லதாகவே இருக்கக்கூடிய அமைப்பை இருக்கும். புத்திசாலித்தனத்தோட செயல்படுவீர்கள். எந்த இடத்தில் எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை பேசினால் தன்னுடைய காரியம் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த அறிவு, அந்த புல அந்த தன்மைங்கிறது இந்த மாதம் கும்பத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும்.
நாலாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிட்டாரே, அப்போ கெடுபலன்களை ஏற்படுத்தி விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு நிறைய பேர்த்து இருக்கும். ஆனால் அந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். சில சமயங்களில் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நிலம் சார்ந்த விஷயத்தில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கல கிடைக்கலன்னா கிடைச்சிரும். அல்லது தாய் சார்ந்த விஷயத்தில் சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொத்துக்கள் அல்லது அவங்களுடைய ஏதாவது ஒரு நன்மை பயக்கக்கூடிய தன்மை, அந்த தாய் ரீதி ரீதியில் தாய் உறவு ரீதியில் ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. டிராவல், இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது இந்த கும்பத்துக்கு நல்லது. ஏன்னா நான்காம் அதிபதி எட்டில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ எட்டுங்கிறது ஒரு வலிவேதனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அல்லவா? ஸோ அப்போது அந்த பயணங்கள், இரவு நேர பயணங்களை இந்த கும்பராசி என்பவர்கள் நிச்சயமாக தவிர்ப்பது இந்த மாதம் சிறப்பு. குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம். குரு அஞ்சில் இருக்கார். குரு குழந்தைக்கு காரகிரகம் அஞ்சில் இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது சிறப்பு. ஆனால் அதே சமயத்தில் அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். அப்போ இந்த கும்பராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் வேலை இல்லை, வேலையில ஒரு நல்ல அமைப்பு இல்லை, வேலை மாறணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அத்தனை அந்த கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் சூப்பர் பீரியட். ஆறாம் இடம் என்கின்றது வேலை. தனாதிபதி ஆறாம் இடமான வேலை ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார். ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அதே சமயத்தில் ஆறாம் இடத்திலிருந்து பனிரெண்டை பார்க்கிறார். நீங்கள் உங்கள் ஊரை விட்டு வெளியே நகர்ந்து பிழைக்கக்கூடிய, அப்போ என்ன, இந்த கும்பராசி என்பவர்கள் இதுவரைக்கும் உங்க சொந்த ஊர் பக்கத்தில் இருந்தவர்கள் இப்போ அப்படியே கொஞ்சம் ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், அதை பற்றிய சிந்தனை, அதற்குண்டான ஒரு முயற்சியில் இருக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம், இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது. வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும், வேலையில் ஒரு மாற்றம் கிடைக்கும், இடமாற்றத்துக்காக ஒரு ஒரு எண்ண ஓட்டம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபரோட கூடிய பதவி உயர்வு. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, அதாவது இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சி ஒரு இன்ப அதிர்ச்சி, ஒரு துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய உணர்வுங்கிறது நிச்சயமாக கும்பத்துக்குண்டு. ஏதாவது ஒரு ரூபத்தில் இது நடக்கலை நடக்கலை என்று ஏங்கிக் கொண்டிருந்து ஒரு விஷயம் நடந்து விட்டதுங்கும் போது எவ்வளோ ஒரு இன்பம், ஒரு அதிர்ச்சி, நமக்கு ஒரு இன்பம் சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷம் என்பது இந்த மாதம் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.
ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் சூரியன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். சூரியன் எட்டுல இருக்கிறதும் அதுக்கப்புறம் சூரியன் நீச்சமாக இருப்பதும் தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் அக்கறை. இந்த தந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. தந்தையினுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். தந்தையினுடைய மனது நோகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே சமயத்தில் முதலீடுகளுக்கு ஏற்ற மாதம். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். சார், நான் ஒரு முதலீடு வா பண்ணணும், அதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது சார். அப்போ அது நடக்குமா சார்? கண்டிப்பாக நடக்கும். சுக்கிரன் வேற நீச்சமாகி எட்டாம் இடத்துல இருக்காரே, நீச்ச பங்கமாக, அதாவது பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ என்ன ஒரே ஒரு விஷயந்தான், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ஆனால் அதுக்குண்டான டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கரெக்டாக இருந்து கொண்டால் நல்லது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்குங்க. அதே சமயத்தில் புதன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அக்கௌண்ட்டு ஆடிட் சம்பந்தப்பட்ட, ஐடி கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, தகவல் தொடர்பு துறை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா சார்? நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது சூரியன் ஏழுக்குரியவன், திருமண ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இப்ப எட்டுல இருக்கார். அடுத்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். அப்போ பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்வது சிறப்பு. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள், அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிற இருக்கிறதுனால திருமணம், புதிய உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையப்போகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. இந்த கும்பராசி என்பர்கள் உங்க ராசிநாதன் வக்ரம் பெற்று குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடுவது மனதுக்கு தன்னம்பிக்கையும் ஒரு தெம்பையும் ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கும். அப்போ மனசு நல்லா இருந்தாலே எல்லாமே சாதிக்கலாம்ல. ஸோ அந்த அளவுக்கு அந்த வழிபாடு, ஆஞ்சநேய வழிபாடு உங்களுக்கு ஒரு திடத்தை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும்.
சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை நமக்கு இருக்கு, அதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? இப்போ டென்த்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.